மலைகளெல்லாம் வழிகளாக்குவார், நம் பாதையெல்லாம் செவ்வையாக்குவார். கலங்காதே, திகையாதே, நிச்சயமாகவே முடிவு உண்டு. ஆபிரகாமின் தேவன் அவர் ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன் அவர் நம்முடைய தேவன்.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் உங்களிலே பெருகுவதாக. ஏசாயாவின் புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே, என் மலைகளையெல்லாம் வழிகளாக்குவேன், என் பாதைகள் உயர்த்தப்படும் என்று வாசிக்கிறோம். நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் என்ற ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, I will turn all my mountains into roads and my highways will be raised up. இங்கே முதலாவதாக நாம் அறிந்து கொள்வது கர்த்தருடைய ஆளுகையை அறிந்து கொள்ளுகிறோம், த லார்ட்ஷிப். இங்கே கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? என் மலைகள் என் பாதைகள், my mountains my highways. ஆகவே கர்த்தர் ஆளுகை செய்கிறார் என்பதை மறந்து விடாதேயுங்கள். ரெண்டாவதாக நாம் பாதையை குறித்து பார்க்கிறோம், த பாத். மலைகளின் மத்தியிலே பாதை உருவாகுகிறது. கடினமான பாதைகளிலே சென்று கொண்டு இருக்கிறீர்களோ, கர்த்தர் பாதைகளை எல்லாம் செம்மையாக்குவார். ஆகவே we have to walk by faith. விசுவாசத்திலே நாம் நடக்க எதிர்பார்க்கப்படுகிறோம். மூன்றாவதாக there is pasture. அங்கே மேய்ச்சல் உண்டாகிறது. Pasture supplies. மேடுகளிலே மேய்ச்சல் உண்டாகுகிறது என்று நாம் ஒன்பதாம் வசனத்திலே கவனிக்கிறோம். அப்படி என்றால் சஸ்டனன்ஸ் is promised. ஆண்டவர் நமக்கு வாழ்வாதாரத்தை வழியோரங்களிலும் தருகிறார். நீங்கள் நடக்கிற பாதைகளிலே ஒன்றுமில்லாமல் இருக்கிறீர்களோ, உணவே இல்லாமல் இருக்கிறீர்களோ, கர்த்தர் உங்களுக்கு வாழ்வாதாரங்களை பாதையோரங்களில் ஏற்படுத்துவார் என்று நாம் இங்கே கற்றுக்கொள்கிறோம். அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஒரு மேற்கோள் இப்படி வருகிறது, The grace that saves you is also the grace that sustains you. உன்னை காப்பாற்றும் கிருபையே உன்னை தாங்கும். ஆகவே கர்த்தர் உங்களை காப்பாற்றி உங்களை தாங்குவார். ஆமேன். எங்கள் பரம தகப்பனே, நீர் ஆளுகை செய்கிறீர். என் மலைகள் என் பாதைகள் என்று கர்த்தர் சொல்லுகிறீர். எவ்விடங்களிலும் உம்முடைய ஆளுகை இருக்கிறது. ஆனால் பாதை இல்லாத இடத்திலே பாதைகளை உண்டு பண்ணுகிறீர். கடின பாதைகள் என்றால் அவற்றை செவ்வை பண்ணுகிறீர். இனிமாக பாதைகளிலே உடைய ஜனத்துக்கு வேண்டிய போஷிப்பை நீ கொடுக்கிறீர்.
வழி ஓரங்களிலே அவர்களுக்கு வாழ்வாதாரங்கள் ஏற்படுகின்றன. அதற்காக நன்றி சொல்கிறோம். ஆண்டவரே, உம்முடைய கிருபையே எங்களை தாங்குகிறது. எங்களை ரட்சிக்கும் கிருபைதான் எங்களை தாங்குகிறது. அதற்காக நன்றி கூறுகிறோம். உம்முடைய ஜனத்தை காத்து கொள்ளும். இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.